நவக்கரச தேவாரம் திருவையாறு திருத்தாண்டகம் திருச்சிட்டம் ஓசை நீயே உலகு குருவனாய் நின்றாய் நீயே நீ ஏம் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே பேச பெரிதும் இனியாய் நீயே இனியாயே வைத்தாய் நீயே தேச நீயே திருவையாரகலாத செம்பொன்சூதி திருவையாரகலாத செம்பொன்சோதி நோக்கறிய திருமேனி நீயே நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே ஏம் காப்பரிய ஐம்புலனும் நீயே ஏ காமனையும் கண்ணழலா

செம்பொன்சோதி திருவையாரகாத செம்பொன்சோதி சோதி கனத்தகத்து காடும் சூடராய் நின்றாய் நீயே கடல்வரைவான் ஆகாயம் மானாய் நீயே தன தகத்து தலை கல்லனா கொண்டாய் நீயே சாந்தாரை தகைத்தால் வல்லாய் நீயே ஏம் மனத்தில் இருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீ ஏ வைத்தாய் தினத்தி இருந்த திருநீல கண்ட நீயே திருவையாரகலாத செம்பொஞ்சோதி திருவையாரகலாத செம்பொஞ்சோதி வானூற்ற மாமலைகள்ல நீயே வடக இலை மன்னி இருந்தாய் நீயே ஊனூற்ற ஒளி படையாய் நீயே ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே ஏம் ஆனூற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே ஏ அடியான்றியின் நீயே தேனூற்ற சொல் மடவால் பங்கன் திருவை யாரகல்லாத செம்போர் சோதி திருவை யாரகல்லாத செம்பொன் சோதி பின்னான் பிற நின்றாய நீயே பெரியார்கள் கட்கெல்லாம் பெரிய நீயே உன்னபரும் நஞ்சம் நீயே உன்னாரும் நஞ்சம் உண்டாய் நீ ஏழி முதல்வனாய் நின்றாய கண்ணாய் நீயே, காத்தாயே கசேபடி வைத்தாய் நீயே, தின்னார் படையாய் நீயே திருவையாரகளாத சோதி, செம்பொன்சோதி ஊற்றியிருந்த உணர்வில் நீ ஏற்றவர் கோசுற்றம் ஆய் நின்றாய் நீ ஏற்றிருந்த உணர்விலமானே உற்றவர் கோற்றமா நின்றாய் நீயே கற்றிருந்த ஞானமானாய் கலைஞானமான கற்றவர்கோ கற்பகமாக் நின்றாய் நீயே பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே ஏடி என் மீ வைத்தாய் நீ செற்றிருந்த திருநீல கண்ட நீயே திருவையாரகளம்போர் ஜோதி திருவை யாரகல்லாத ஜோதி எல்லா உலகமும் ஆனாய் நீ நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே ஞான சூடவிலக்காய் நின்றாய் நீயே பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே புகழ் சேவடி என்மே வைத்தாய் நீயே செல்வாய செல்வம் தருவாயினியே திருவையாரகாத செம்பொன்சோதி திருவையாரகல்லாத செம்பொன் ஜோதி ஆவீனில் ஐந்தும் ஆமந்தாயினி நீயே அளவில் பெருமை டையாய் நீம் ஆனில் ஐந்தும் அமர்ந்தாய் நீளவில் பெருமை உடையாய் நீயே புவீனில் நாற்றமாய் நின்றாய் நீயே ஏர்கோலம் கொண்டே இல்தாய் நீயே நாவில் நடுவூரைய நின்றாய் நீயே நன்னி அடி என்மே வைத்தாய் நீயே தேவரியாத தேவன் நீயே திருவையாரகல்லாத செம்பொன்சூதி திருவையாரகல்லாத ீசைக்கும் ஒன்சுட நின்றாய் நீயே ஏகம்பம் மேய ஈரை வநே வந்தீசைக்கும் நருங் கொன்றை தாராயே நீயே கருள வல்லாய் நீயே துண்டிசை துன் ஆடி பறவ நின்றாயே தோமல சேவடி என்மேல் வைத்தாயினே தின்சீலை கோசாரங் கூட்ட வல்லாயினே திருவையாரகாத செம்பொன்சோதி திருவையாரகலாத விண்டார் விண்டார்பூற மூன்றும் எய்தாய் நீயே விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே கண்டாரை கொள்ளும் நீயே காலங்கள் ஓழிய ாய் நீண்டாய் அடியேனை ஆண்டாய் நீ ஏ சேவடி என்மேல் வைத்தாய் நீ ஏம் திண்டோல் ஆடல் உகந்தாய் நீ ஏம் செம்பொன் சோதி தின் தோல்மித் தெரிய ஆடல் உகந்த நீ ஏம் திருவை யாரகளொன் சோதி திருவை யாரகளாத செம்பொன்சோதி ஆரும் அறிய அகாயம் தேரூர வல்லாய் நீயே பேரும் பெரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய மூடி பத்திருத்த நீயே ஊரும் புற மூன்றும் ாயே ஒன்பரையானும் மாலும் கூடி உன் தாமறையானும் மாலும் கூடி தேரும் அடியின் மேல் நீயே திருவையாரகலாத செம்பொன் சோதி தேரும் அடி என்மேல் வைத்தானிய திருவையாரகள பொன் சோதி திருவை யாரகலாத செம்பொன் சோதி